கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த பக்கம் கார்த்தி வந்து ரேவதிக்கு வந்து மாப்பிள்ளையை பார்த்து அழைச்சிட்டு வந்திருக்காங்க அவங்க ஃப்ரெண்டாக. இதை பார்த்தோன்னா வந்து மயில் வந்து சரின்னு மாஸ்டர் பிளான் போட்டு இந்த பக்கம் கார்த்தியோட ஃப்ரெண்டு கரெக்டாக வந்து துர்காவை லவ் பண்ணுற மாதிரி வச்சுட்டாங்க. செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். வேறு வழி இல்லாமல் கார்த்தி ரேவதி கழுத்தில் தாலி கட்டுற மாதிரி கொண்டு போகிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இவர் தான் வந்து நான் ரேவதிக்கு பார்த்து வச்சுருக்க மாப்பிள்ளை அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் கார்த்தி வந்து இதில் மாற்றமே கிடையாது, ரேவதியை சம்மதிக்க வைக்கிறது என்னோட பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா என்ன தம்பி நீங்கள் மாட்டுக்கும் வந்து இது வரைக்கும் ரேவதியை பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிக்கிட்டேயும் மயில் வந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இங்கே இல்லை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்கிறப்போ, அப்போ நீங்கள் இது வரைக்கும் பார்த்ததில்லை அப்படி தானே, சரி விடுங்க நான் உங்களை வந்து ரேவதி கிட்ட வந்து அழைச்சிட்டு அறிமுகப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் இங்கேயே வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரேவதியை பார்க்குறதுக்காக வந்து கார்த்தியோட ஃப்ரெண்டு வந்து ஆர்வமாக வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே மயில் வந்து கரெக்டாக அது இந்த பக்கம் ராஜா வந்து அதிரடியாக வந்து திட்டம் போடுறாங்க. கரெக்டாக ரேவதி துர்கா எல்லாரும் தங்கச்சிங்க எல்லாரும் ஒன்றா ரூமில் பேசிகிட்டு இருக்கப்ப ரா ராஜா போகிறாப்புல, என்ன மாமா ஏதாவது முக்கியமான விஷயம் அம்மா சொன்னாங்களா அப்படின்னு கேட்குறப்ப ரேவதி கிட்ட இல்லை இல்லை நம்ம ராஜா இருக்கார்ல அவரோட ஃப்ரெண்டு பெரிய வந்து தொழிலதிபர், அவர் வந்து இங்கே வந்து பார்க்க வந்திருக்காங்க, துர்காவை ஏதோ பார்த்து பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் எதுக்கு என்ன பார்த்து பேசணுங்கிற தெரியல, ஏதோ பெரிய ஆள் கூப்பிட்றாருல போய் என்னென்னு தான் கேட்டுட்டு வா அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் ரேவதிக்கு வந்து சொல்லிடுறாங்க துர்கா கிட்ட. சரி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வராங்க. ஒரு நிமிஷம் இப்போ வராத, நான் ஒரு பத்து நிமிஷம் கழித்து அவர்கிட்ட வந்து சொல்லிடுறேன், அதுக்கப்புறமா வா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து மறுபடியும் கீழே வந்து மாடிப்படியிலேருந்து மயில் வராங்க. வந்துட்டு இந்த பக்கம் கரெக்டாக அவங்க எங்கே ரேவதி அழைச்சிட்டு வரேன் நீங்கள், ரேவதி வந்து இப்போ தான் வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் வந்துடுவா, கொஞ்சம் ஃபோனில் பேசிகிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து கீழே வந்து டைனிங் டேபிள் கிட்டக்க வந்து வெயிட் பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னோன்னா இந்த பக்கம் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அவர் வர்றதுக்கு முன்னாடியே வந்து கீழே வந்து கரெக்டாக வந்து எண்ணெயை வந்து வழுக்கி விழுவுறதுக்கு ஏற்ற மாதிரி துர்காவுக்கு ஏற்ற மாதிரி வந்து திட்டம் போட்டு வச்சுட்டாப்புல நம்ம மயில். சரின்னு இந்த பக்கம் யார் அப்படின்னு சொல்கிறப்ப அந்த அங்கே வராங்க பாருங்கள் மாடிப்படியில் இறங்கி, அவங்க தான் வந்து ரேவதி அப்படின்னு துர்காவை வந்து காமிச்சிடுறாங்க. காமிச்ச உடனே கரெக்டாக வந்து மாடிப்படியில் இறங்கி வராங்க. வந்து பார்த்துட்டு இவரை பார்த்தோன்னே ரெண்டு பேரும் வந்து பார்த்து சிரிச்சுக்கிட்டே வராங்க. பார்த்தா இவங்க வந்து துர்கா கரெக்டாக எண்ணெயில் வந்து காலை வச்சிடுறாங்க. அவங்க லைட்டாக வந்து வழுக்கி விழுவுற மாதிரி போகிறப்ப அவங்கள வந்து தாங்கி பிடிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து இல்லை பார்த்தோன்னே வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். ஆனால் மயில் இந்த மாதிரி திட்டம் போட்டு வச்சுருக்கிறது கார்த்திக்கு வந்து தெரியாது. ஏன்னா வந்து ரேவதின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க இவங்கள. ஆனால் இவங்க துர்காங்கிற விஷயம் வந்து மயிலுக்கு மட்டும்தானே தெரியும். அதனால் அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக சிரித்து பேசி லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் கரெக்டாக இங்கே வந்து என்ன இது, நம்ம பேராண்டி வந்து இவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து நம்ம அதை வந்து என்ன செய்கிறதுன்னு திட்டம் போட்டது எல்லாத்தையும் சொதப்பி வச்சுட்டாப்லையே, இப்போ அந்த மாப்பிள்ளையை வந்து என்ன செய்கிறது அப்படின்னு சொல்கிறப்ப, பாட்டி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, ஆல்ரெடி வந்து அந்த பிரச்சனையெல்லாம் நான் முடிச்சு வச்சுட்டு தான் வந்திருக்கேன் இங்கே அப்படின்னு. என்ன சொல்கிற அப்படிங்கிறப்ப, ஆமாம் நான் ரேவதிக்கு பதிலாக அறிமுகப்படுத்துகிறேன்னு போய் துர்காவை வந்து அறிமுகப்படுத்தி வச்சாச்சு. அவரும் வந்து எண்ணெயில் வழுக்கி விடுகிற மாதிரி போகிறப்ப ரேவதியை நினச்சி இந்த பக்கம் துர்காவை வந்து தாங்கி பிடிச்சிட்டாப்புல. அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, கார்த்தியே வந்து கேட்டாலும் எனக்கு துர்காவை தான் பிடிச்சிருக்குன்னு இனிமேல் அவர் அப்படி தான் சொல்லுவார் அப்படிங்கிறப்ப, பரவாயில்லப்பா நான் நினச்சதை விட நீ வந்து புத்திசாலியாக இருக்க. அப்புறம் அப்புறம் பின்ன நான் பதினெட்டு பட்டிக்கு வந்து நாட்டாமை ஆகணும்னா இதெல்லாம் வந்து செஞ்சு தானே ஆகணும், கொஞ்சமாவது வந்து நான் அறிவாளியாக இருக்கணும் இல்லையா அப்படிங்கிறப்ப, ஆமாம் ஆமாம் நீ ஒன்றும் கவலைப்படாத, உனக்கு தாத்தா கொடுக்குறாரோ இல்லையோ நான் வந்து நிச்சயமாக உனக்காக பேசி வந்து முடிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறப்ப, நன்றி பாட்டி அப்படின்னு மயில் சொல்கிறாங்க. அதோட முடியும்.